தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஜம்மு காஷ்மீர், ஹரியானா மாநிலங்களுக்கான சட்டசபை தேர்தலை தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. காஷ்மீரில் மொத்தம் 3 கட்டங்களாக தேர்தல் நடக்க உள்ளது. 90 இடங்களை கொண்ட ஹரியானா சட்டசபைக்கு அக்டோபர் 1ல் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. இரு மாநிலங்களிலும் அக்டோபர் 4ல் ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். இம்முறை ஹரியானாவில் பாரதிய ஜனதா, Congress, JJP மற்றும் ஆம் ஆத்மி என 4 முனை போட்டி உள்ளது. பெரும்பான்மைக்கு 46 இடங்கள் தேவை. ஹரியானாவில் ஆளும் பாரதிய ஜனதா முதல்வர் நாயாப் சிங் சைனி தலைமையிலான கூட்டணியில் JJP எனப்படும் ஜனநாயக ஜனதா கட்சி இருந்தது. துஷ்யந்த் சவுதாலா தலைமையிலான ஜேஜே கட்சி சில மாதங்களுக்கு முன் திடீரென ஆதரவை வாபஸ் பெற்றது. பாரதிய ஜனதா பெரும்பான்மையை இழந்ததால் ஆட்சி கவிழும் நிலைக்கு சென்றது. சுயேட்சைகள் ஆதரவுடன் ஆட்சியை தக்க வைத்தார் முதல்வர் நயாப் சிங் சைனி. இந்த சூழலில் துஷ்யந்த் சவுதாலாவின் ஜேஜே கட்சியை சேர்ந்த பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் அடுத்தடுத்து ராஜினாமா செய்துள்ளனர். இவர்கள் பாரதிய ஜனதாவில் இணைய திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பிரதான கட்சியின் எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதாவை நோக்கி படையெடுப்பது ஹரியானா அரசியலில் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.